பாஸ் பாஸ்போர்ட்டு.
எடுத்து அரசு வண்டிக்கு வந்தோமோ அப்பவே குண்டி கழுவு வண்டி கழுவு மெயின்.
ஆ நம்ம பொழப்பே அந்த பொழப்பு தானே. வண்டி கழுவுறது.
குண்டி கழுவு மறந்தாப்புல வண்டி கழுவு மறந்துட்டேன்.
வண்டி கழுவிலே கயிறே தேஞ்சு போச்சு போங்க. ஆமாம். ஆ காலைல வந்து அந்த வண்டி நின்றுச்சு, நிசானு கருப்பு வண்டி. நான் உங்களை பார்த்து ஆளை காணணும்னு நினச்சேன் அப்புறமேலு. ஆ சரி, தலைவர் தலைவர் ஸ்கூல் டியூட்டி போயிட்டீங்க பேருக்கு. ஆ அப்படி நினச்சேன். அந்த வண்டி எங்க? பென்ட்லி பென்ட்லி எங்க?
வேலைக்கு கம்பெனி
அது வேலை செஞ்சு வேலை செஞ்சு ஒரு வண்டியே புது வண்டி வாங்கியிருக்கலாம். ஆ என்ன ராஜு வராரா?
அது சொல்லியிருக்கா, கால் பண்ணியிருக்காப்புல இருக்காப்புல.
ஆ ம் ஃபோன் அடிக்கணும் அவருக்கு, ஃபோன் அடிக்கணும், பார்த்தா ஃபோன் அடிக்கணும். ஆ என்ன சமையல் இன்னைக்கு? என்ன சமையல்?
சாம்பார் இருக்கு சார்.
ஆ
சாம்பார்
ம் ம் ஆ
இருக்கா? ஒன்று ஒன்று இருக்குங்களா? ஒன்று ரெண்டு இருக்கா?
அதான் ஒன்று ரெண்டு. நானே துண்டி காசு இல்லாமல் உட்காந்துருக்கேன், சிகரெட் வாங்க காசு இல்லாமல் உட்காந்துருக்கேன்.
தான்
இந்த வண்டி கழுவல?
நான் ஒரு வண்டி தான் கழுவுறேன், ஆளுக்கு வண்டி கழுவுறேன்.
ஆ ம் ஆ பாவம் டிரைவர்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்கள். வெளிநாட்டில் இருந்துட்டு சம்பாதிக்கிறான் சம்பாதிக்கிறேன்னு சொல்கிறீங்க. வெளிநாட்டில் எவ்வளோ வேலை பார்க்கணும்னு தெரியுமா? காலைல எழுந்திரிக்கணும், வண்டியை கழுவணும், ஸ்கூலுக்கு போகணும், எல்லாத்தையும் வேலை பார்க்கணும். அப்போ தான் அவங்க சம்பளம் கொடுப்பாங்க. ஒரு நாள் உட்காந்தா சம்பளம் கொடுக்க மாட்டாங்க. இந்த கஷ்டப்படுறாங்க கேட்டால் வெளிநாட்டில் இருந்துட்டு வந்துட்டேன், எல்லாம் சம்பாதிச்சு வந்துட்டேன்னு சொல்கிறீங்க. டிரைவரோட கஷ்டத்தெல்லாம் என்னத்த தெரிய போகுது உங்களுக்கெல்லாம்? வெளிநாடு வாழ்க்கைலாம் இருக்க, அதான் ஜெயிலோட கொடூரம். அமையும், ஏதோ சில வீடு தான் அமையும் நல்ல வீடாக, எல்லா வீடும் அமையாது. எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்காது, சில பேருக்கு கிடைக்கும் அந்த வாய்ப்பு. பாருங்கள், மிஷினை போட்டு கழுவணும், வாட்டர் சர்வீஸ் பண்ணணும், வண்டியை டெய்லி கழுவுலன்னா திட்டுவாங்க, போவாங்க. இந்த கஷ்டம்லாம் யாருக்கு தெரியும்? யாருக்குமே தெரியாது. ம்.
ஆமாம், இதெல்லாம் புரிஞ்சுக்கிங்க நல்லா. மனுஷனை மதிங்க, டிரைவரையும் கொஞ்சம் மதிங்க. எல்லாம் மதிக்காமல் டிரைவர் தானே டிரைவர் தானேன்ட்டு மதிக்காமல் இருக்காதீங்க. டிரைவர் கொஞ்சம் மதிங்க. டிரைவரை மதிக்கலைன்னா அவ்வளோதான். அண்ணா இந்த பக்கம் லைட்டாக கிராச் ஆயிருக்கு வண்டி.
ரைட்லையா?
ஆ ஆ
வீலுக்கு மேலையா? அதான் ஒன்றும் இல்லை, போட்டு சொல்லிட்டாரு.
யார்
சரி
எப்போ விட்டது?
நான் வரதுக்கு முன்னாடி நான் வந்து வரதுக்கு முன்னாடி
ம் நான் மிஷின்லாம் போகிறது கிடையாது, மிஷின் கிடக்கு வீட்டில்.
போட்டா ஒரு ப்ரெஷர் அது நல்லா
உங்களுக்கு இப்போ அப்படியே இருக்கிறத அடிச்சிடுறீங்க, ஆன் பண்ணிடுறீங்க. எங்களை இழுத்து ஒயர் மாட்டி தண்ணி மாட்டி எல்லாம் மாட்டுறதுக்கு அதுக்கு சும்மா தண்ணி மட்டும் வச்சிடுறது.
ஆனா அது ஒரு சௌகரியம். பிளக்கும் அந்த ஓசும் பக்கத்துல
இதுமாரி இருந்துச்சுன்னா அப்படியே இருந்தால் பிரச்சனை கிடையாது. எங்கள் வீட்டில் பிரச்சனை கிடையாது. அது எல்லாத்தையும் இழுத்துட்டு கிடக்கணும் நாலு ரோட்டுக்கு அப்புறம்.
செட் பண்ணி வச்சுக்க வேண்டியதானே ஒரே இடத்துல.
வெளியில எல்லாம் இருக்குது உங்கள் ரோட்டு ஓரத்தில். இதுமாரி வீடு வீட்டில் இருந்தால் பரவாயில்ல கிடக்கலாம். வெளில தூக்கிட்டு போயிட்டான் நினச்சோம். ம் ம்
அது கரெக்ட் நியாயமா இருக்கும்.
இப்போ இதுன்னா உள்ளே யாரும் எடுக்க போகிறது கிடையாது.
முருங்கை மரத்தை யாரும் பிடிங்கி போயிட்டாங்க, யாருன்னு தெரியலங்க.
முருங்கை மரத்தை பிடிங்கிட்டு போயிட்டாங்களா? பூ வச்சதையா? யார் யார் பிடிங்கிட்டு வேணா?
யாருக்கு தெரியும்? கேட்டா நம்ம தான் கொடுக்க போறோம்.
அது யார் பிடிங்கிறப்பா? பூ விட்டு செஞ்சுனா மு முருங்கை பூலாம்
எனக்கு இந்த ரமேஷ் மேலதான் டவுட்டா இருக்கு. ஏன்னா அவர் தான் கொடுத்தாப்புல.
அவர் எங்கே எடுத்துப்பா போகிறாரு?
இல்ல அவர் எதுக்கு கொடுத்ததுன்னா இந்த இடத்துல வச்சு அதை வளரும்னு நல்லா தெரியும் அவருக்கு.
ம் ஆ ஆ ஆ
புரியுதா உங்களுக்கு? அவர் தான் கொண்டாந்து கொடுத்தாப்புல. ஆக்சுவலா கொடுத்ததே அவர் தான்.
ம் ம் அது சரி.
இந்த இடத்துல வச்சா வரும்னு தெரியும். ஒரு நாள் இருக்கட்டும், வளர வரைக்கும் இருக்கட்டும், வளர்ந்ததுக்கப்புறம் பிடிக்கல வேறு வச்சுட்டோம்.
ஆ
இல்லையா?
ஆ சரி. சாப்பாடு காசு வரல இன்னும்.
இல்லை,
தந்துட்டாரு இவர், ஆட்டிக்கிட்டே போட்டாரா?
அதான் எனக்கு டவுட்டா இருக்கு. இல்லை இல்லை, இன்னும் கொடுக்கல, கொடுத்ததுக்கு வந்துரும்ல உங்களுக்கு.
ஆ ஆ
அந்த மாதிரி பண்றாரு தான் அவரு. யாரு?
ஆ அது சரி. ம் ம் அப்புறம் வேற என்ன? சரி பாருங்கள். வீட்டுக்காரன் ஃபோன் அடிக்கணும். சார்ஜ் இல்லை இதில், ஐம்பது பாயிண்ட் தான் இருக்குது.
ரொம்ப தான் இருக்கேன். இப்போ சேடு.